இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம் பிள்ளைகளோடு இருக்கிற கர்த்தர் பெரியவர். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஒருவேளை இந்த நாட்களில் பிள்ளைகளை பரீட்சை எழுதுவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கலாம். அவர்களுக்குள் ஏற்படும் பயத்தை எண்ணி நாம் பயந்து கொண்டிருக்கலாம். பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்தும்படியாக இந்த வார்த்தைகளை நாம் சொல்லுவோம். ஏனென்றால் கர்த்தர் நம்மை உருவாக்கிவிட்டு அவர் நம்மை விட்டு விலகி போவதில்லை. அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவரால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கின்ற ஜெயம் என்று நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள் வாழும் போது தோல்வி வரும் சூழ்நிலை வந்தாலும் கூட அவரே நமக்கு முற்றிலும் ஜெயம் கிடைக்க பண்ணுவார். என்னதான் குதிரைகள் யுத்த நாளுக்கென்று ஆயத்தப்படுத்தப்பட்டாலும் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்கும் ஜெயம் கர்த்தராலே வருகின்றது. அவரிடத்தில் அமர்ந்திருந்து கற்றுக்கொள்ளும் போது எதையும் எதிர்கொள்ளவும் சோர்ந்து போகாமல் முன்னேறி செல்லவும் முடியும். ஆகையால் தைரியமாய் சொல்வோம், உலகத்தில் இருப்பவரிலும் நமக்குள் இருக்கும் நம் பிள்ளைகளோடும் இருக்கிற கர்த்தரே பெரியவர் என்று. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் பிள்ளைகளோடு இருக்கிற கர்த்தர் நீர் பெரியவர் என்பதை நாங்களும் அறிந்திருக்கிறோம், எங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.